ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ வந்து நேற்று எல்லாம் இன்றைக்கி ஆயுத பூஜை, அமாவாசை ஆயுத பூஜை நவராத்திரி கொலு வர்றதால நான் நேற்றே சாமி ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாமி ரூம் எல்லாத்தையும் சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நல்லா பன்னீர்லாம் வச்சு துடைச்சிட்டு நேற்று சுத்தம் பண்ணிவிட்டு காலையிலே நான் கொலு வைக்க மாட்டோம். ஆனால் கொலுவுக்கு பதிலாக அந்த தீபம் வச்சு அது மட்டும் செய்வோம். ஏன்னா கொலு வைக்கிறதுக்கு நம்ம இருக்கிற வீடு இட வசதியும் பத்தாது. அதனால் வந்து நல்லா ஒரு 10 நாளைக்கு சரஸ்வதி பூஜை, விஜயதசமி சரஸ்வதி பூஜை முடிகிற வரைக்குமே, ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம தீபம் மட்டும் வச்சு அந்த இது கலசம் மாதிரி வைக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி செஞ்சுருக்குறோம். ஏன்னா நம்ம கொலு வைக்கிறதுக்கு வந்து நம்ம இருக்கிறது வாடகை வீடு, ரெண்டாவது வந்து நிறைய பிரச்சனையெல்லாம் வரும் சின்ன வீடாக இருக்கிறதால. அதனால் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக நம்மளால் என்ன முடியுதோ அதை மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம். அதனால் இது என்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் நான் செஞ்சுருக்கிறேன். நேற்று எல்லாம் சாமி படத்துக்கு எல்லாம் சாமி படத்தெல்லாம் தொடச்சி வச்சுட்டு இந்த வேலை பார்க்கவே சரியான பயங்கரமான வேலையாக போயிடுச்சு. அப்புறம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சாமி கும்பிடணும், அப்புறம் அதுக்கு வேலை பார்க்கணும். அதனால் வந்துட்டு நான் சிம்பிளாக எது நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் நான் செஞ்சுக்கிறது. ஏன்னா ரொம்ப செஞ்சால் நம்மளால் செய்யவும் முடியாது. பிள்ளைங்க ஒரு முடியும் பாப்பா முடியாமல் இருக்கிறதால அதையும் நான் பார்க்கணும். அதனால் வந்து சிம்பிளாக இருக்கிறத செஞ்சாச்சு.